அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு ஷைத்தானின் பெயரால் பித்தலாட்டங்கள். ஷைத்தானிடமிருந்து நம்மை பாதுகாப்பு தேடும் துவா. என் இறைவா, ஷைத்தான்களின் தூண்டுதல்களை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் 23 வசனம் 97. முஹம்மதே, மனிதர்களின் அரசனும் மனிதர்களின் கடவுளுமான மனிதர்களின் இறைவனிடம் மறைத்து கொண்டு தீய எண்ணங்களை போடுபவர்களின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறுவீராக. அவன் மனிதர்களின் உள்ளங்களில் தீய எண்ணங்களை போடுகிறான். ஜின்களிலும் மனிதர்களிலும் இத்தகையோர் உள்ளனர். அல் குர்ஆன் அத்தியாயம் 114 வசனம் 1. சைத்தானின் தாக்கம் உமக்கு ஏற்பட்டால் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவீராக. அவன் செவியுறுபவன், அறிந்தவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 7 வசனம் 200. குர்ஆனை ஓதும் போது விரட்டப்பட்ட சைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள். அல் குர்ஆன் அத்தியாயம் 16 வசனம் 98. அவர் இம்ரானின் மனைவி ஈன்றெடுத்த போது, அவர் இம்ரானின் மனைவி ஈன்றெடுத்த போது, என் இறைவா, பெண் குழந்தையாக ஈன்றெடுத்து விட்டேனே என கூறினார். அவர் எதை ஈன்றெடுத்தார் என்பதை அல்லாஹ் நன்கறிவான். ஆண் பெண்ணை போன்றவள், ஆண் பெண்ணை போன்றவன் அல்ல. நான் இவளுக்கு மரியம் என்று பெயரிட்டேன். விரட்டப்பட்ட சைத்தானை விட்டும் இவருக்கும் இவரது வழித்தோன்றல்களுக்கும் உன் பாதுகாப்பை வேண்டுகிறேன் எனவும் அவர் கூறினார். அல் குர்ஆன் அத்தியாயம் 3 வசனம் 36. சைத்தானின் தூண்டுதல் ஏற்பட்டால் என்னிடம் வாருங்கள், நான் சைத்தானை விரட்டுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களுக்கு கூறவில்லை. மாறாக தீய எண்ணங்கள் ஏற்பட்டால் அல்லாஹ்விடம் சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுமாறுதான் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கற்றுக் கொடுத்தார்களோ அதில் தான் நமக்கு வெற்றி இருக்கிறது. எனவே ஷைத்தானை விரட்டுகிறோம் என்று கூறுபவர்களின் மாய வலையில் யாரும் விழுந்துவிட வேண்டாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவரிடம் அவர் மனதிற்குள் சைத்தான் வந்து இதை படைத்தவர் யார், இதை படைத்தவர் யார் என்று கேட்டுக்கொண்டே வந்து இறுதியில் உன் இறைவனை படைத்தவர் யார் என்று கேட்கிறான். இந்த கேள்வி கேட்கும் கட்டத்தை அவன் அடையும் போது அவர் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடட்டும், இத்தகைய சிந்தனையிலிருந்து விலகிக் கொள்ளட்டும். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 3276.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தமக்கு விருப்பமான கனவை கண்டால் அது அல்லாஹ்விடமிருந்தே வந்தது என்று தெரிந்து அதற்காக அவர் அல்லாஹ்வை போற்றட்டும், அதை விருப்பமானவர்களிடம் தெரிவிக்கட்டும். அதற்கு மாறாக தமக்கு விருப்பமில்லாத கனவு கண்டால் அது ஷைத்தானிடம் இருந்தே வந்தது, அதன் தீங்கிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோரட்டும். அறிவிப்பவர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 6985. இறை நம்பிக்கை, இறையச்சம், நற்குணங்கள் ஆகியவற்றை வளர்த்து கொண்டால் சைத்தான் நம்மை வழிகெடுக்க முடியாது. எனது அடியார்களில் உன்னை பின்பற்றிய வழிகேட்டர்களில் தவிர மற்றவர்கள் மீது உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் 15 வசனம் 42. நம்பிக்கை கொண்டோர் மீதும் தமது இறைவனையே சார்ந்திருப்போர் மீதும் அவனுக்கு சைத்தானுக்கு அதிகாரம் இல்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் 16 வசனம் 99. இறைவனை அஞ்சுவோருக்கு சைத்தானின் தாக்கம் ஏற்பட்டால் உடனே சுதாரித்துக் கொள்வார்கள். அப்போது அவர்கள் விழித்துக் கொள்வார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 7 வசனம் 201. சைத்தான் வலையில் விழுந்தவர்கள் சைத்தானை விரட்டுகிறார்களா? ஷைத்தான்கள் யார் மீது இறங்குவார்கள் என்பதை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? இட்டுக்கட்டும் ஒவ்வொரு பாவியின் மீதும் இறங்குகிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 26 வசனம் 221. சைத்தானை விரட்டுவதாக கூறுபவர்கள் மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பதாக இட்டுக்கட்டி கொண்டிருக்கிறார்கள். இத்தகையவர்களிடத்தில் தான் சைத்தான் இருக்கிறான். சைத்தானின் வலையில் சிக்கி அவர்கள் மற்றவர்களிடமிருந்து சைத்தானை விரட்டுவதாக நினைப்பது எவ்வளவு அறிவீனம் என்பதை பொதுமக்கள் சிந்திக்க வேண்டும். ஏன் ஏமாற்றுபவர்களின் சதியில் சிக்கி தங்கள் பொருட்களை இழந்துவிட வேண்டாம். நம் அனைவருக்கும் அல்லாஹ் நேர்வழி காட்டுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.